ராஜ்பவனோட பேரை மாற்றி லோக் பவன்னு மாத்திருக்காங்க.
லோக் லோக்குன்னு போட்டுட்டா மட்டும் போதுமா? இங்க ஜனநாயகமோ மக்கள் நலமோ லொக்கு லொக்குன்னு இருமிட்டு இருக்கு. உண்மையிலேயே மக்களுக்கு நெருக்கமான மன்றமாக செயல்பட்டு கொண்டிருப்பது நம்முடைய மாண்புமிகு முதல்வர் மட்டும்தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை இண்டு இடுக்கு எல்லா ஊருக்கும் சென்ற ஒரு பாதம் இருக்க முடியும் என்றால் அது நம்முடைய முதல்வரின் பாதம் மட்டும்தான். இத்தனை 300 ஏக்கர்ப்பா, வயிறு எரியுது அதை பார்க்கும்போது. 300 ஏக்கர் இடத்த அப்படி ஒருத்தர் அனுபவிச்சுக்கிட்டு ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்ய முடியுமா? அது இது நாள் வரைக்கும் இருந்த ஆளுநர்களிலேயே மிக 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 ஒஸ்டான ஒருத்தர் யார் என்றால் இவர்தான்.
இந்த ப்ராசஸ் மாதிரி இதுக்கு முன்னாடி இந்தியாவை பாரத்னு சொல்ற அரசியலா இருக்கட்டும், எதை நோக்கி கொண்டு போகுது?
பெயர் மாற்றத்தை வைத்து மட்டுமே தமிழ்நாட்டு மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் அப்படின்னு அவங்க நம்புறாங்கன்னா இதை விட தற்குறித்தனம் வேற ஏதாவது இருக்க முடியுமா? நான் திரும்ப திரும்ப ராஜ்பவன் தான் நான் சொல்லுவேன். அது நீ என்ன வேணா பேரை மாத்திக்கோ, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. You look down upon the Tamilians, you look down upon the secretariat, you look down upon the Tamil Nadu government. பாரதியாருக்கு மூல நட்சத்திரத்தில் விழாவை யாராவது கொண்டாட முடியுமா? அதை பண்ணார்ப்பா அவரு. இவ்வளவு தூரம் இவர் சனாதன உணர்வோடு இருக்கிறார். இவர் ஒரு கிளவுன் அப்படின்னு வச்சுக்கலாம், அல்லது வில்லன்.
Therkin Kural நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களோட விருப்பமா இன்னைக்கு ஒரு சிறப்பு நேர்காணல் முனைவர் ஆண்டாள் பிரியதர்ஷினி மேமோட நம்ம இணைஞ்சிருக்கிறோம். வணக்கம் மேம்.
வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம். நீங்க?
நலம்ப்பா.
இந்தியா முழுக்க ராஜ்பவனோட பேரை மாற்றி லோக் பவன்னு மாத்திருக்காங்க. அதுக்கு நம்ம முதலமைச்சரும் சிந்தனையில மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருப்பது மிகச்சரியான ஒரு வார்த்தை. சிந்தனையில மாற்றம் இல்லாம அடையாள அரசியலை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறது பிஜேபிங்கிறதுக்கு கூடுதலா ஒரு சாட்சி இந்த லோக் பவன் அப்படின்னு பேர் மாத்திருக்கிறது. அவங்க மக்களோடையே இல்லையேப்பா, எந்த இடத்துலையும் மக்களோட நெருங்கியே இல்லை, மக்கள் விரோதமான ஒரு ஆட்சியை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க ராஜ்பவனோட இங்க இருக்கிற கிண்டியோட சண்டி குதிரைன்னு நான் எப்பவுமே சொல்லுவேன். அவர் என்னைக்காவது மக்களோட நெருங்கி இருந்திருக்காரா? அந்த கிண்டியில போய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அது வழியாக தான் நான் தினமும் போவேன். அந்த வாசல்லேருந்து வெளியில ஒரு 10 மீட்டர் அளவுக்கு பேரிகேட் போட்டு வச்சிருப்பாங்க. போலீஸ் காவல் எப்பவுமே நிற்கும். இந்த மாதிரி மக்கள்கிட்டேருந்து விலகியே இருக்கக்கூடிய ஒருத்தர். சரி, இதை கூட விட்டுருங்க. சட்டமன்றத்தில் நிறைவேற்றி நம்முடைய முதல்வர் கொடுக்கின்ற அந்த மசோதாக்கள் அதுவும் மக்களோட சட்டங்கள் தானே. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வர், அவருடைய அமைச்சரவை, அவர்கள் சொல்கின்ற ஒரு மசோதா, அதை ஒப்புதல் கொடுக்கறதுக்கோ இல்லை மறுப்பு சொல்றதுக்கோ இல்லை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதுக்கோ கூட இவருக்கு வருஷ கணக்கு ஆகுதுன்னா அந்த மக்கள் விரோதமாக தானே அவர் இருக்காரு. லோக் பவன் மாத்திக்கிறாரு. லோக் லோக்குன்னு போட்டுட்டா மட்டும் போதுமா? இங்க ஜனநாயகமோ மக்கள் நலமோ லொக்கு லொக்குன்னு இருமிட்டு இருக்கு. இதுல லோக்குன்னு போட்டா மட்டும் சரியாயிடுமா என்ன?
முதல்வருமே சொல்லும்போது சட்டமன்றம், அதாவது மக்கள் மன்றத்தையே மதிக்காதவர் பெரும் பேர்ல மட்டும் இது பண்ணுன்றாங்க. இது வரைக்கும் எந்த ஆளுநருக்கும் இல்லாத அளவுக்கான அதிருப்தியோ இல்ல விமர்சனங்களோ அதிகமா இருக்கிற ஆளுநர் தான் நம்ம ஆளுநர். பாஜகவும் நம்ம ஆளுநரை முன்னிறுத்தி இந்த சம்பவத்தை நடத்தியிருக்காங்க. ஸோ இது திட்டமிட்ட ஒரு சதியா இருக்குமா?
பிஜேபியோட எந்த நடவடிக்கையும் ஆல்ரெடி வெல் ஸ்கிரிப்டட். அதை நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். எல்லாமே இப்போ நம்ம இதை பேசிகிட்டு இருக்கோம், ஆனால் இதுக்கு அடுத்து ஒரு 5 வருஷத்துக்கு என்ன செய்யணுமோ அதையெல்லாம் அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க இந்நேரம் பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த திட்டம் வெளியில் வரும்போது தான் நமக்கு தெரிய வருது. ஆனால் அவர்கள் அதற்கான திட்டங்களை, சூழ்ச்சியை 5 வருஷத்துக்கு முன்னாடியே செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிறது ஒன்று. அதை தவிர திரும்ப திரும்ப ஒரு அடையாள அரசியல், பாருங்க பாருங்க, நான் ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்திலிருந்து மலைவாழ் மக்கள்லேருந்து குடியரசுத் தலைவரை உருவாக்கிட்டேன், அல்லது இந்த பக்கம் தமிழ்நாட்டுக்கு வந்தால் ஒரு எல் முருகனுக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாச்சு, இப்படின்னு அடையாள அரசியலை மட்டுமே செய்கிறாங்க. இவங்களும் அந்த பதவிக்கு போனதுக்கு அப்புறம் அந்த பதவிக்குண்டான மாண்போடு இருக்காங்களா? அவங்க பிஜேபியாக தானே இருக்காங்க. அது மாதிரிதான் நம்முடைய ஆளுநரும். அவரை மக்கள் மன்றமாக இதை மதிக்காத வரைக்கும், சட்டமன்றத்தை மதிக்காத வரைக்கும், அல்லது சட்டமன்றத்திலிருந்து செல்லுகின்ற அந்த மசோதாக்களை மதிக்காத வரைக்கும் நீங்க எங்க இருந்து ராஜ்பவன் சொன்னா என்ன, லோக் பவன் சொன்னா என்ன? இல்லை எந்த விதத்திலும் அவர்கள் அந்த எதேச்சாதிகாரம்னு ஒன்று இருக்குல்ல, நான் உன்னை விட உயர்ந்தவன், அந்த டோன்ல தானே அவங்க நடந்துகிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலையும். அது தவிர பிஜேபி ஏற்கனவே நடந்த அந்த ஆளுநர் கூட்டத்தில் இவர் அதை சொல்ல வச்சு அதன் மூலமா இப்போ ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்படிங்கும்போது இது மக்கள் மன்றம் அல்லது மக்களுக்கு நெருக்கமான ஒரு மன்றம் அப்படிங்கிறதெல்லாம் வார்த்தை தான். உண்மையிலேயே மக்களுக்கு நெருக்கமான மன்றமாக செயல்பட்டு கொண்டிருப்பது நம்முடைய மாண்புமிகு முதல்வர் மட்டும்தான். அதை நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை இண்டு இடுக்கு எல்லா ஊருக்கும் சென்ற ஒரு பாதம் இருக்க முடியும் என்றால் அது நம்முடைய முதல்வரின் பாதம் மட்டும்தான். ஆளுநர் என்னைக்காவது அந்த இத்தனை 300 ஏக்கர்பா வயிறு எரியுது அதை பார்க்கும்போது, 300 ஏக்கர் இடத்த அப்படி ஒருத்தர் அனுபவிச்சுக்கிட்டு ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்ய முடியுமா அப்படின்னா இந்த ஆளுநரை நீங்கள் அடையாளம் காட்டலாம். அது இது நாள் வரைக்கும் இருந்த ஆளுநர்களிலேயே மிக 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 ஒஸ்டான ஒருத்தர் யார் என்றால் இவர்தான். ஏன்னா முற்ற முழுக்க அந்த ராஜ்பவனை ஒரு RSS தலைமையகமாக, கமலாலயத்தின் இரண்டாவது இடமாக அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படிதான் பார்க்க முடியுதே தவிர பொதுமக்களுக்கான நிலையமாக அது இல்லை.
அதே மாதிரி நீங்க சொல்லியிருந்ததா மேம், பிஜேபி ரொம்ப ப்ரீ பிளான்டா இதை பண்ணுவாங்க. இதே தான் இப்போ இந்த பெயர் மாற்றமுமே 2 வருஷத்துக்கு முன்னாடி இதே RN Ravi அதை முன்னெடுத்தினாரு. போன ஆகஸ்ட்ல ஆளுநர்களோட கூட்டத்தில் இதை எக்ஸிக்யூட் பண்றாங்க. இது ஒரு லாங் ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் மாதிரி இதுக்கு முன்னாடி இந்தியாவை பாரத்னு சொல்ற அரசியலா இருக்கட்டும், இல்லை இதுவுமே இது எதை நோக்கி கொண்டு போகுது மேம்?
இது வந்து வெறும் வார்த்தை மாற்றம் மட்டுமே இல்லை. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இவர்களுடைய சனாதன திட்டத்தின் அடி ஆழமாக இதை பண்ணிட்டு இருக்காங்க. பாரத் இந்தியான்னு சொல்லும்போது அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு அடையாளமாக இருக்கிறது. பாரத்னு சொன்னா இவர்களுடைய சனாதனத்தின் அடையாளமாக அது இருக்கிறது. இவர்கள் சொல்லுகின்ற அந்த புராணங்கள், இவர்கள் சொல்லுகின்ற வேதங்கள், அந்த வேதியர், சனாதனர்கள், இவர்களுடைய அடையாளம் அந்த பாரத் என்கின்ற பெயர். அதே மாதிரிதான் இப்போ இந்த ஆளுநர்கள் மூலமாக நடத்துகின்ற இந்த காட்டாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, அவர்கள் எந்த விதத்திலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு கடமைப்பட்டவர்களே இல்லை. அல்லது வேறு எந்த மாநிலத்திலும் இருக்கக்கூடிய ஆளுநர்கள் கூட அந்தந்த மாநிலத்து மக்களுக்கு கடமைப்பட்டவர்கள் இல்லை. அவர்களை வைத்து அங்கே இடைஞ்சல் செய்வதைத்தான் பிஜேபி அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த பெயர் மாற்றம்ங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லைப்பா. அதை ஏன் இவ்வளோ பெருசாக ஹைப் கொடுத்து நம்ம பேசணுங்கிறது? ஏனென்றால் அதில் வெறும் பலூன், காத்தடிச்ச பலூன், அதில் ஒரு பின்ன குத்தினா போயிடும்ல. அந்த மாதிரி இவர்கள் பெயர் மாற்றத்தை வைத்து மட்டுமே தமிழ்நாட்டு மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் அப்படின்னு அவங்க நம்புறாங்கன்னா, இதை விட தற்குறித்தனம் வேற ஏதாவது இருக்க முடியுமா? இதை விட அறியாமை வேற ஏதாவது இருக்க முடியுமா? தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வரும்போது மட்டும் நான் தமிழே படிக்கலை அப்படின்னு கண்ணீர் விட்டுட்டு போறாரு, நீலி கண்ணீர், முதலை கண்ணீர். இதை விட அறியாமை வேற ஏதாவது இருக்க முடியுமா? இங்க உள்ள மிக சாதாரண எளிய மக்களை போய் கேட்டா கூட அவங்க அரசியலை பற்றி அவ்வளோ அழகா பேசுவாங்க. இவர் எவ்வளோ நாடகம் ஆடிட்டு இருக்காருங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அது மாதிரி ராஜ்பவனை நான் திரும்ப திரும்ப ராஜ்பவன் தான் நான் சொல்லுவேன். அது நீ என்ன வேணா பேரை மாத்திக்கோ, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஏனென்றால் நீங்கள் அந்த உணர்வோடு தான் இருக்கிறீர்கள். எதேச்சாதிகாரம், சனாதனம். You look down upon the Tamilians, you look down upon the secretariat, you look down upon the Tamil Nadu government. அப்படிங்கும்போது நீ எப்படி மக்கள் நலம் விரும்பியாக இருக்க முடியும்? சட்டமன்றத்தை மதிக்கவில்லை, தமிழ்நாட்டு மக்களை மதிக்கவில்லை, தமிழ்நாட்டு மக்களின் உணர்வை மதிக்கலை, தமிழ்நாட்டு மொழியை மதிக்கலை, எல்லாவற்றுக்கும் எதிரான கருத்தை சொல்லிட்டு இருக்க. தமிழ்நாட்டில் கல்வி சரியில்லைங்கிற, பள்ளிக்கூடத்துல குழந்தைகள் படிக்கலைங்கிற, கல்லூரி சரியில்லைன்ற, மருத்துவ கட்டமைப்பு சரியில்லைங்கிறீங்க, பாதுகாப்பு சரியில்லைங்கிறீங்க. ஆனா மக்களோட குரலா நீங்க எப்படி ஒலிக்க முடியும்? அப்படிங்கும்போது முற்ற முழுக்க ஒரு நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கிறது பிஜேபி அரசு. அந்த நாடகத்தில் இவர்களெல்லாம் கதாபாத்திரங்கள். இவர் ஒரு கிளவுன் அப்படின்னு வச்சுக்கலாம். நம்முடைய கவர்னர் ஒரு கிளவுன். ஏன்னா நாமெல்லாம் அவர் அப்படிதான் பார்க்குறோம் அவ்வளவு தூரம். அல்லது வில்லன், தமிழ்நாட்டுக்கான வில்லன் யாருன்னா நம்முடைய ஆளுநர் அப்படின்னு பார்க்கலாம். கிளவுன்னா கூட நம்ம கொஞ்சம் சிரிச்சுட்டு போயிடுவோம். ஆனால் வில்லன் மேலே கோபம் வரும்ல, அப்படியான ஒரு கோபத்தை, ரௌத்திரத்தை நாம் வச்சிருக்கிறோம். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு கொள்கைகளில், தமிழ்நாட்டு சிந்தனைகளில் நெருப்பை விதைத்து கொண்டிருக்கிறார் ஆளுநர்.
அதை தவிர நம்முடைய ஆளுமைகளை எல்லாம் திருடிட்டு இருக்கார். நம்முடைய ஆளுமைகள் இலக்கியமாகட்டும், சமூகமாகட்டும், பொருளாதாரமாகட்டும், அல்லது சமூக அரசியலில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் எல்லாரையும் அவர் தூக்கிட்டு போறார். பாரதியாருக்கு மூல நட்சத்திரத்தில் விழாவை யாராவது கொண்டாட முடியுமா? அதை பண்ணார்ப்பா அவரு. பாரதியாரோட செப்டம்பர் 11, டிசம்பர் 11 தான் அவருடைய தினங்கள், இறந்த தினம், பிறந்த தினம்னு. அதுக்கு மூல நட்சத்திரத்துல இவர் போய் ஒரு விழாவை கொண்டாடுனா எவ்வளவு தூரம் இவர் சனாதன உணர்வோடு இருக்கிறார். அது மாதிரி வள்ளலாரை சனாதனத்தின் உச்ச நட்சத்திரம்னு உளறி கொட்டுறாரு. இப்படி கூட இருக்க முடியுமா? அப்படிங்கப்போ நீங்க எங்க மக்களோட நாயகனா இருக்கீங்க? மக்களோட நாயகனே கிடையாது. அதனால அந்த ராஜ்பவன் 300 ஏக்கர் நிலம், அங்க இருக்கக்கூடிய 700 ஊழியர்கள், உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற வசதிகள், உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற நிதி, இது எல்லாவற்றையும் நீங்கள் அனுபவித்துக் கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமாக இருக்கிறீர்களே தவிர தமிழ்நாட்டு மக்களின் நண்பனாக நீங்கள் இருந்ததே இல்லை, இனியும் இருக்க மாட்டீர்கள். நீங்கள் இருந்தாலும் உங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். உச்ச நீதிமன்றம் சொன்னதன்படி நம்முடைய மாண்புமிகு முதல்வருக்கு அந்த மாண்பு இருந்தது. ரெண்டு பேரும் போய் ஷேக் ஹேண்ட் பண்ணிக்கிட்டு ஒரு டீ பார்ட்டி குடிங்க, டீ சாப்பிடுங்கன்னு சொன்னார் உச்ச நீதிமன்றம். அதை ஏற்றுக்கொண்டு நம்முடைய முதல்வர் சென்றார் இல்லையா? அந்த மாண்பை கூட அவரால் காப்பாற்ற முடியலையே ஆளுநரை. அப்புறம் எப்படி நீங்க மக்களோட நண்பரா இருக்க முடியும்? நிச்சயமாக மக்களின் நண்பர் இல்லை, மக்களின் விரோதி நம்முடைய ஆளுநர் அப்படின்னு உரக்க சொல்லலாம்.
மேடம் சொன்ன மாதிரி அத்தனை பேரிகேடுகளை தாண்டி பொதுமக்களால உள்ள நுழைய முடிஞ்சா மட்டுமே அது வந்து மக்கள் பவன், இல்லைன்னா அது எப்பவுமே ராஜ்பவன் மட்டும்தான். இந்த பெயர் மாற்றம் பெயர் நிலவாக தான் இருக்குங்கிறது நேயர்களோட பார்வைக்கே விடப்படுது.